சவுத் சென்னையில் ஃப்ளட்னு வந்துச்சு அப்படின்னா அதிகபட்ச ஃப்ளட்டில் அஃபெக்ட் ஆகிற ஏரியா இந்த ஏரியா தான்.
அந்த செடி கொடிகள் டிரான்ஸ்ஃபார்மர் இருந்தது எதுவுமே இப்போ இல்லை, எல்லாத்தையும் அப்ரூவ் படுத்திட்டாங்க.
இது வந்து வருஷம் வருஷமா வந்து எங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து ரொம்ப நாளாவே இருந்துட்டு.
Selaiyur, Chitlapakkam, Rajakilpakkam, Hastinapuram, Sembakkam. 2023 Michaung புயலெல்லாம் வந்து நிறைய தண்ணி வந்து வந்துச்சு.
ஜிசிசியால் மார்க் பண்ணப்பட்ட மேக்ஸிமம் ஃப்ளட் லெவல் வந்து கிட்டத்தட்ட ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்கோட அதிகமான உயரத்துக்கு மார்க் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு இங்கே ஃப்ளட் அஃபெக்ட் ஆகும்.
நிறைய கம்பங்கள் சாஞ்சி இருந்தது. ஸோ மழையில் வந்து ரொம்ப மழை பெஞ்சா கீழே விடுற மாதிரி கூட இருந்தது. இப்போ எல்லா கம்பமும் ஸ்ட்ரைட் பண்ணிட்டாங்க.
இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து தண்ணி ஃப்ளட் ஆயிடுச்சு. நாங்கள் ரொம்ப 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 கஷ்டப்பட்டோம். கிட்டத்தட்ட 1.5 லட்சம் குடும்பங்கள் வந்து இதனால பாதிக்கப்பட்டோம். நிறைய பேர் வந்து வெஹிக்கல்ஸ் எல்லாமே நிறைய லாஸ் ஆனோம். கம்ப்ளைண்ட்டை வந்து deputycm udhayanidhi stalin அவர்களுக்கு நாங்கள் கொண்டு போனோம்.
கிட்டத்தட்ட 3 அடிக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நிரம்பினதுனால 1 லட்சம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டோம். ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டோம். டிராஃபிக் ஃபுல்லாக போக முடியல, மூவ்மெண்ட் இல்லை, ஃபுல்லாக சுற்றி விட்டுருந்தாங்க. இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கம்ப்ளைண்டாக கொடுத்தோம்.
கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய மக்களும் அங்க நிப்பாட்டிருந்த வாகனங்களும் மிகவும் பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ரூபா வந்து இழப்பு ஏற்பட்டு போச்சு.
இங்கே சின்ன மழை பெஞ்சாலுமே முட்டிக்கால அளவுக்கு தண்ணி வந்துருன்ற பயம்.
இந்த பக்கத்தில் இருக்க மக்கள்லாம் சேர்ந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர்கிட்ட ஒரு மனு கொடுத்தோம்.
என் பேர் சையத் அஃப்ரிடி, நான் பள்ளிக்கரணையிலேருந்து பேசுகிறேன். இது பள்ளிக்கரணையோட சாய் பாலாஜி நகர். சவுத் சென்னையில் ஃப்ளட்னு வந்துச்சு அப்படின்னா அதிகபட்ச ஃப்ளட்டில் அஃபெக்ட் ஆகிற ஏரியா இந்த ஏரியா தான். ஜிசிசியால் மார்க் பண்ணப்பட்ட மேக்ஸிமம் ஃப்ளட் லெவல் வந்து கிட்டத்தட்ட ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்கோட அதிகமான உயரத்துக்கு மார்க் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு இங்கே ஃப்ளட்டு அஃபெக்ட் ஆகும். இங்கே ஒரு சின்ன மழை பெஞ்சாலே முட்டிக்காலுக்கு மேலே தண்ணி போயிடுற அளவுக்கான ஒரு ஏரியா. ஏன்னா இங்கே பக்கத்துல தான் வந்து பள்ளிக்கரணை மார்ஷ் இருக்குது. சவுத் சென்னையில் மழை பெய்யுது, ஃப்ளட் ஆக போகுது, பெருமழை பெய்யுது அப்படின்னாலே வந்து வேளச்சேரி சைட்லேருந்து தண்ணி இங்கே தான் வரும், சிறுசேரி சைட்லேருந்து தண்ணி இங்கே தான் வரும். கிட்டத்தட்ட 63 ஏரிகளில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து இந்த இடத்துல தான் வந்து கலெக்ட் ஆகும். இங்கேருந்து தான் வந்து ஒக்கியமடு வழியாக வந்து கடலை போய் கலக்கிறதும் உண்டு. சதுப்பு நிலத்தில் தண்ணி ஃபுல்லாச்சுனாலே அடுத்து தண்ணி இங்கே தான் உள்ளே தான் வரும். தண்ணி போகிற ரூட்டில் வந்து எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்ட்டு அதனால் அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக டெப்டி சிஎம் சார்ட்டை வந்து நாங்கள் ஹெல்ப் கேட்டிருந்தோம். தமிழ்நாடு காவல்துறை மூலயமா ட்ரோன் பைலட் டிபார்ட்மெண்ட் அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்க எங்களுக்கு வந்து ட்ரோனும் கொடுத்து மேன் பவரும் சப்போர்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக இந்த ஏரியாவை வந்து எங்கெங்கெல்லாம் வந்து அந்த வாட்டர் ரூட்ஸ் இருக்கோ அது எல்லாமே எங்களுக்கு வந்து வீடியோ எடுக்க ஹெல்ப் பண்ணாங்க. அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா வந்து முன்னாள் எம்பி தங்கபாலு ஐயா இருக்கார் இல்லையா, அவங்களோட இடத்துல அவங்களோட லேண்டில், அதாவது பட்டா நிலம், அந்த லேண்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கர் இருக்கிற பகுதியில் வந்து நமக்கு வந்து ஒரு 80% பாட்டில் நெக் இருந்துச்சு. இப்போ டெப்டி சிஎம் ஐயா வந்து அவங்க கிட்ட பேசி அந்த லேண்டை அக்வயர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்து இப்போ அதை கிளியரும் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட இங்கிருந்து ஒரு 15 கிலோமீட்டருக்கு வந்து தண்ணி கடலில் போய் கலக்கிறதுக்கான வழியை வந்து வாட்டர் வேஸை இப்போ கிளியர் பண்ணியிருக்கோம். இங்கே சின்ன மழை பெஞ்சாலுமே முட்டிக்கால அளவுக்கு தண்ணி வந்துருன்ற பயம் இப்போ இல்லை. ஏன்னா வந்து ஈஸியாக தண்ணி போயிடும், சதுப்பு நிலத்துல தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்கானது பெரும் வெள்ளம் அளவுக்கான பாதிப்புலேருந்து காப்பாற்றப்பட்டுட்டோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த முயற்சிக்கு வந்து ஹெல்ப் பண்ண டெப்டி சிஎம் சாருக்கும் அவங்க டீமுக்கும் எங்களோட நன்றிகள்.
வணக்கம், என் பேர் கிருஷ்ணா. நான் கோயிலம்பாக்கம் ஏரியாலேருந்து பேசுகிறேன். எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிரான்ஸ்ஃபார்மையும் செடி கொடிகள் எல்லாமே ரொம்ப படர்ந்துருக்கு. டிரான்ஸ்ஃபார்முமே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் சாஞ்சிருக்கு. இபி ஒயர் எல்லாமே வந்து ரோடு சர்ஃபேஸ் அளவில் தொங்கிட்டு இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் அசோசியேஷன் மூலயமா எப்படி சிஎம்க்கு ஒரு ட்விட்டர் மூலயமா ஒரு சின்ன ஒரு மெசேஜ் தான் பண்ணியிருந்தோம், ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி பண்ணியிருந்தோம். இந்த கம்ப்ளைண்ட்டை பார்த்தாங்க, பார்த்துட்டு நாங்களே எதிர்பார்க்கல. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லா ஆளும் வந்துட்டாங்க. வந்துட்டு ஒயர் எல்லாத்தையும் கீழே போன ஒயர் எல்லாத்தையும் மேலே கட்டிட்டாங்க. அந்த செடி கொடிகள் டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து எதுவுமே இப்போ இல்லை, எல்லாத்தையும் அப்ரூவ் பண்ணிட்டாங்க. நிறைய கம்பங்கள் சாஞ்சி இருந்தது. ஸோ மழையில் வந்து ரொம்ப மழை பெஞ்சா கீழே விடுற மாதிரி கூட இருந்தது. இப்போ எல்லா கம்பமும் ஸ்ட்ரைட் பண்ணிட்டாங்க. இப்போ இதை வந்து நாங்களே எதிர்பார்க்கல. இப்போ இந்த மாதிரி வந்து உடனே வந்து இவ்வளோ நடவடிக்கை இவ்வளோ ஸ்பீடாக எடுப்பாங்கன்றது நாங்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா நாங்கள் ட்விட்டர் மூலியமாக ஒரு ஜஸ்ட் ஒரு கம்ப்ளைண்ட் தான் ரைஸ் பண்ணோம். ஆனால் எல்லாமே பண்ணது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பண்ணி கொடுத்த டெப்டி சிஎம்க்கு நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இபி டிபார்ட்மெண்ட் அவங்களும் நாங்கள் நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சங்கர். நான் வந்து இந்த கீழ்கட்டில பகுதியை தான் சேர்ந்தவன். இந்த ஒவ்வொரு வாட்டி மழை வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழ்கட்டில் ஏரி வந்து நிரம்பி வெளியே வந்து இங்கேருந்து சதுப்பு நிலத்துக்கு வந்து இந்த தண்ணி வந்து போகும். ஆனால் இடையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய குடியிருப்புகள் வந்து இருக்குது. ஆக்சுவலாக அந்த குடியிருப்புகளில் வந்து எல்லாருடைய வீட்டுக்கும் வந்து தண்ணி போய் நிறைய டேமேஜ் வந்து ஏற்படுது. இது வந்து வருஷம் வருஷமாக வந்து எங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2023 மிக்ஜாம் புயல் வந்தது. அந்த மிக்ஜாம் புயலையும் வந்து ஏரி நிரம்பி இந்த கால்வா வழியாக போய் நிறைய இடத்துல நிறைய வீட்டுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுது. எல்லாருக்கும் நானுமே என்னோட வீட்லேயும் வந்து இந்த ப்ராப்ளத்தை வந்து பேசுவாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்றதுனால நாங்கள் எல்லாருமே இந்த பகுதி மக்கள்லாம் சேர்ந்து துணை முதலமைச்சரை பார்த்து வந்து இதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும்னு கோரிக்கை வந்து கொடுத்தோம். அப்போ அவங்க இடத்துல சார்பாக என்ன என்ன பண்ணணுன்ற மாதிரி கேட்டப்போ நாங்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு ரெகுலேட்டர் இருந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும் ஐயா அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து நாங்கள் கொடுத்தோம். ஒரு 8 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெகுலேட்டரை வந்து எங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு வந்து கொடுத்தாங்க. ஆக்சுவலாக இப்போ இந்த ரெகுலேட்டரோட பயணம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் நிறைய வெள்ளம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெகுலேட்டர் இருக்கிறதுனால தண்ணியை வந்து நாங்கள் வந்து குறைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியேற்றத்துக்கான வசதி இருக்கும். ஸோ அப்படி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போகிற வழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு 3 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் இருக்குது சதுப்பு நிலம் போகிறதுக்கு. ரெண்டு பக்கமும் வந்து ஒரு சில இடத்துல செவுரு வந்து இல்லாமல் வந்து இப்போ தண்ணி வந்து எல்லாரோட வீட்டுக்கும் வந்து போய் ப்ராப்ளம் பண்ணுறது அதையும் வந்து சரி பண்ணி கொடுத்தாங்க. இவ்வளோ சீக்கிரத்தை இது வந்து பண்ணி கொடுத்த டெபுட்டி சிஎம் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை நாங்கள்.
வணக்கம், நான் ராம்குமார். இப்போ நம்ம இருக்கிறது வந்து நன்மங்கலம் ஏரி. இது வந்து சவுத் சென்னையில் வந்து ஒரு முக்கியமான ஏரி. ஏன்னா இதுக்கு நீர் வரத்து வந்து 5 ஏரியிலேருந்து வருது. Selaiyur, Chitlapakkam, Rajakilpakkam, Hastinapuram, Sembakkam. 2023 Michaung புயலெல்லாம் வந்து நிறைய தண்ணி வந்து இருந்துச்சு. ஏன்னா 5 ஏரி தண்ணியும் மழை பெய்கிற தண்ணியும் சேர்ந்து நன்மங்கலம் ஏரி ஃபுல்லாக வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்கிறதுனால வந்து இப்போ வெள்ள பாதிப்பு அதிகமாக இருந்தது. இந்த தண்ணி வந்து நன்மங்கலம் ஏரியா மட்டும் இம்பேக்ட் பண்ணாமல் இது கீழ்கட்டளை ஏரிக்கு போகிறதுனால கீழ்கட்டளை, சுண்ணாம்புக்குளத்தூர், மடிப்பாக்கம், நாராயணபுரம் ஏரி சுற்றி உள்ள மக்கள், அப்புறம் பள்ளிக்கரணை வரைக்குமே வந்து இம்பேக்ட் இருந்துச்சு. இந்த மழை தண்ணி வந்து வீடு ஃபுல்லாக வந்து புகுந்து ப்ராப்பர்ட்டியும் வந்து எங்களுக்கு இம்பேக்ட் இருந்துச்சு. 2 வீலர்ஸ், 4 வீலர்ஸ், அப்ளையன்சஸ் எல்லாமே வந்து அஃபெக்ட் ஆச்சு. ஸோ இதுக்கு வந்து ஒரு ரிக்வெஸ்ட் வந்து கொடுத்தோம் டெபுட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு. ஸோ அவர் உடனே வந்து கன்சர்ன் அஃபீஷியல்ஸ்க்கு வந்து சொல்லி அவங்க வந்து சீக்கிரமாக இந்த ஷட்டரை வந்து 2024க்குள்ளேயே வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஷட்டரோட பர்பஸ் என்னென்னா வந்து மழை வரதுக்கு முன்னாடி இந்த ஏரியை வந்து எம்டி பண்ணிட்டு மழை வரும்போது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து வெளியே விடுறதுனால வந்து இம்பேக்ட் வந்து ரொம்ப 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 கம்மியாகும் நாங்கள் நினைக்கிறோம். இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதனால 2024 ரெயின்ஸுக்கும் 2025 வரப்போகிற ரெயின்ஸுக்கும் வந்து எங்களுக்கு பெரிய ரிலீஃபாக இருக்கும்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ண உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களோட நன்றிகள்.
என்னோட பேர் ஸ்ரீதர், நான் நாராயணபுரத்துலேருந்து பேசுகிறேன். நாங்கள் 2023 மிக்ஸாம் புயலப்போ இந்த ஏரியில் தண்ணியெல்லாம் ரொம்ப ஃபுல்லாகிட்டு அவுட்லெட்டுக்கு வழி இல்லாதனால இந்த ஓவர்ஃப்ளோ ஆகி இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து தண்ணி ஃப்ளட் ஆகிடுச்சு. நாங்கள் ரொம்ப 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 கஷ்டப்பட்டோம். கிட்டத்தட்ட 1.5 லட்சம் குடும்பங்கள் வந்து இதனால் பாதிக்கப்பட்டோம். நிறைய பேர் வந்து வெஹிக்கல்ஸ் எல்லாமே நிறைய லாஸ் ஆனோம். கம்ப்ளைண்ட்டை வந்து deputycm udhayanidhi stalin அவர்களுக்கு நாங்கள் கொண்டு போனோம். உடனே வந்து இதை வந்து பார்வையிட்டார். இதுக்கு இப்போதைக்கு டெம்பரரி என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து இந்த லேக்கோட ஒரு பகுதியில் வந்து உடச்சி விட்டு தண்ணியை வந்து போகிறதுக்காக அவுட் பண்ணார். டெம்பரரி சார், எங்களுக்கு வந்து பர்மனெண்ட்டாக ரீசன்ஸ் வேணும். இந்த ரெக்வஸ்ட்டை வந்து நாங்கள் சவுத் சென்னையில் இருக்கிற எல்லா ஏரியாங்களுக்கும் வேணும்னு ரெக்வஸ்ட் பண்ணோம். கண்டிப்பாக அவர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உடனே வந்து ப்ரீஃபாக அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு உடனே வந்து இதுக்கு வந்து ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஏரிக்கு மட்டும் இல்லாமல் எங்கள் சரௌண்டிங் இருக்கிற எல்லா லேக்குமே கோவிலம்பாக்கம், கீழ்கட்டளை, நன்மங்கலம், சிட்லப்பாக்கம், அருண் சரௌண்டிங் கிட்டத்தட்ட ஒரு 10 ஏரி கிட்ட இதே மாதிரி ஷட்டர் வச்சுட்டு தண்ணியை வந்து உள்ளான அவுட்லெட் பண்ணுறதுக்காக எல்லா ஏரியிலுமே வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ எல்லாருக்குமே வந்து இது வந்து தண்ணி ஏரியிலேருந்து ஓவர் ஃப்ளோ ஆகி இதாகாமல் ப்ராப்பர் வே தண்ணி வந்து அவுட் ஆகிட்டே இருக்கும். அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஃப்ளட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இது வந்து வித்தின் ஒரு 8 months அதுக்குள்ளே வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து கம்ப்ளீட் பண்ணி இப்போ வந்து சூப்பராக வந்து சர்வே ஆகிட்டு இருக்கு. இது ஆக்சுவலாக நாங்கள் வந்து இந்த அளவுக்கு ரொம்ப துரிதமாக நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. பட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது இவ்வளோ சீக்கிரமாக வந்து இந்த வேலை நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து செஞ்சு கொடுத்த deputycm udhayanidhi stalin அவர்களுக்கும் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம், ஸ்ரீராம் பள்ளிக்கரணையிலேருந்து பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த ரோடு பார்த்தீங்கன்னா இதுதான் 200 feet radial road. Thoraipakkam பல்லாவரத்தை இணைக்கிற ஒரு முக்கியமான பிரதான சாலை. இந்த சைடு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நாராயணபுரம் ஏரின்னு சொல்லுவாங்க. 2023 பார்த்தீங்கன்னா மிச்சாம் புயல் வந்தது. அந்த புயலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏரியுமே நிரம்பி ரோடு ஃபுல்லாகவே நிரம்பிருச்சு. கிட்டத்தட்ட 3 அடிக்கு நம்ம பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நிரம்பினதுனால 1 லட்சம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டோம். ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டோம். டிராஃபிக் ஃபுல்லாக போக முடியல, மூவ்மெண்ட் இல்லை, ஃபுல்லாக சுற்றி விட்டுருந்தாங்க. இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கம்ப்ளைண்டாக கொடுத்தோம். இருக்கிற நார்த் சவுத் கால்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 24 அடியில் இருக்கு அந்த சைடு. ஆனால் அது பத்தாதனால தான் இந்த தண்ணி ஃபுல்லாக நிரம்பிச்சு. இப்போ அவர் வந்து எங்களுக்கு என்ன ப்ராமிஸ் பண்ணாருன்னா இன்னொரு கால்வாய் நாங்கள் கட்டித்தரோம்னு சொன்னார். ஆனால் இருந்தாலும் நடவடிக்கை எப்படி எடுக்க போறாங்கன்ற ஒரு கேள்விக்குறியோட தான் மக்கள் எல்லாருமே இங்கே பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கால்வாய் தான் நான் சொன்ன அந்த மூணாவது கால்வாய். கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா 850 மீட்டர் இருக்கு. இதோட அடியும் 24 அடி தான். இன்னும் கொஞ்சம் 50 மீட்டர் முடிஞ்சதுன்னா அப்படின்னா இது வந்து நேராக பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்டில் போய் இது இந்த தண்ணி எல்லாம் அதில் வெள்ளத்தில் அங்கே போய் சேரும். இப்போ முடியாததுனால நார்த்தும் சவுத் ரெண்டு சைடும் கல்வெட்டு மூலியமா இது தண்ணி பிரிக்கப்படுறது. இந்த கால்வாயால நாராயணபுரம் ஏரி சுத்தி இருக்கிற அந்த 1.5 லட்சம் குடும்பங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காதுங்கிறத நம்புறோம். இமீடியட்டா நடவடிக்கை எடுத்ததுக்காக ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு பெரிய ஸ்பெஷல் thanks.
என்னுடைய பெயர் பாலு. நான் இன்ஜினியர்ஸ் அவென்யூ பகுதியில் குடியிருக்கிறேன். 2023 டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு ஒரு பெரிய வெள்ளம் அந்த இடத்துல வந்துச்சு. பக்கத்தில் இந்த வால் கட்டாமல் விடுபட்டதுனால அந்த வாலை உடச்சிக்கிட்டு அந்த வெள்ளமானது இந்த பகுதி எங்கள் நகர் பகுதியில் கிட்டத்தட்ட 6லேருந்து 8 அடி உயரத்துக்கு மழை வந்துடுச்சு.
கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய மக்களும் அங்கே நிப்பாட்டிருந்த வாகனங்களும் மிகவும் பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ரூபா வந்து இழப்பு ஏற்பட்டு போச்சு. எனக்கு வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் எனக்கு வந்து இழப்பு ஏற்பட்டுச்சு. துணை முதல்வர் இந்த இடத்துல இரவு 12 மணிக்கு வந்திருந்தார். அந்த இடத்துல நாங்கள் வந்து இது மாதிரி வெங்காய தாமரெல்லாம் அகற்றப்படாமல் இருக்குது, இந்த இடத்துல அடைப்பு இருக்குது, சோறு கட்டப்படாமல் இருக்குது, சட்டம் போடாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு பல்வேறு கோரிக்கைகளை இரவு 12 மணிக்கு சொன்னோம். உடனே பக்கத்தில் இருந்த அதிகாரிகளை கூப்பிட்டு நாளைக்கு இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிடுங்க, எல்லாத்துக்கும் தண்ணி வடிகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போனார். நாங்கள் துணை முதல்வர் வந்து சொல்லும்போது எல்லாரும் வந்துட்டு போகிறது மாதிரி தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் சொன்னோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது மாதிரி மறுநாள் காலையில் அதிகாரிகளுக்கு வந்து முனைப்பு காட்டியதும், சொன்னது மாதிரி நான் நாளைக்கு வருவேன்னு சொல்லிட்டு போனேன் அதே இடத்துக்கு அவர் திரும்பி வந்ததையும், திரும்பி அதை வந்து அடுத்த நாள் வந்து நடந்துட்டான்னு ஒரு தடவை ஆய்வு செய்துட்டு போனதையும் வந்து பார்க்கும்போது செய்வாருங்கிற நம்பிக்கை வந்துச்சு. ஆனால் இவங்க இப்படி வந்து ஒரு வருடத்தில் இவங்க ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்குவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கல. தொடர்ந்து எங்கள்கிட்ட வந்து சரியா இருக்குதா சரியா இருக்குதான்னு எங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டோம். விடுபட்ட வால்கள்லாம் கட்டியும் சட்டரை அமைத்தும் மடிப்பாக்கம் தண்ணியாக இந்த இடத்துல வந்து வடிகிறதுக்கான இது மாதிரி ஒரு சட்டம் அமைத்து கொடுத்தோம். எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. இந்த வருடம் நாங்கள் மழை வெள்ளத்தில் சிக்காமல் இருப்போங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை ஏற்பாடு செய்து கொடுத்த நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் துணை முதல்வருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேர் முருகன். நான் கீழ்கட்டளை பக்கத்தில் ஈச்சங்காடு சிக்னல்லேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். இந்த கால்வாய் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். 2023 மிக்ஜாம் புயலில் தண்ணி நிறைய வந்து பக்கத்தில் இருக்கிற வீடுகள் எல்லாத்துலேயும் பூந்துருக்கு வெள்ளம்.
சென்னை கீழ்கட்டளை பகுதியில் வந்து நாம் இருக்கக்கூடிய இந்த தெரு முழுவதும் கண்ணு கெட்டும் தூரம் வரைக்கும் தண்ணீர் தேங்கி இருப்பதை வந்து நம்மால் பார்க்க முடிகிறது.
இந்த பக்கத்தில் இருக்க மக்கள்லாம் சேர்ந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர்கிட்ட ஒரு மனு கொடுத்தோம். அவர் உடனடியாக வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணார், உடனடியாக ஆக்ஷன் எடுத்தார். வேலை கிட்ட நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த மழைக்குள்ளேயே அது முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். கட்டிட்டு இருக்கிற சவறு 8 அடி உயரத்துக்கு 2.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு கட்டிட்டு இருக்கிறாங்க. அது முடிஞ்சதுனாக்கா எங்கள் பிரச்சனை 100க்கு 100 சரியாயிடும்னு எதிர்பார்க்குறோம். இவ்வளோ விரைவாக செஞ்சு கொடுத்த உதவி முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.